இப்போ நீங்கள் பார்க்குறது முட்டை குழம்புங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த முட்டை குழம்பை எப்படி செய்கிறேன்னு வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு செய்ய போகிறேன். அந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குங்க, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குங்க, 4 பச்சை மிளகாங்க, பூண்டு 1ங்க, இஞ்சி துண்டு 1ங்க. இதை வச்சு முட்டை குழம்பு செய்ய போகிறோம். வாங்க, இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்தது இது கூடவே ஒரு ஸ்பூனு சோம்பும் ஆட் பண்ணுறேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூனு கசகசாங்க. இந்த சோம்பும் கசகசா போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. போதுங்க. இதை வச்சு முட்டை குழம்பு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ பாத்திரம் வச்சாச்சுங்க அடுப்பில். அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. கடா காஞ்ச உடனே நம்ம எண்ணெயை ஊற்றுவோம். கடை காஞ்சி போச்சுங்க. தேவையான அளவு கல்லெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சுங்க. இப்போ பாருங்கள், 4 காஞ்ச மிளகா, இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சுருக்குங்க. இதில் ஆட் பண்ணுறேங்க. தீ மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனு சீரகம் போடுறேங்க. நல்லா இருக்குங்க சீரகம் போட்டால். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணுவோம். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணியிருக்குங்க. அப்படியே கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க.
2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு உரித்து ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. கொஞ்சம் தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் முட்டை குழம்பு செய்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. அடுத்தது ஒன்று சேர்க்க போகிறோங்க. இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா விட்டுருங்க. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன், சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் இதை ஆட் பண்ண போகிறேன். உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. அதே வதக்குவோம். இந்த உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். இதுதான் மெத்தடு. இப்படி செய்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு இந்த பேஸ்டெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலரி விடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மஞ்சள் போடுறேங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் கரம் மசாலாங்க. இதை போட்டால் நல்லா வாசனை இருக்கும், கொஞ்சம் தூவிக்குங்க. முட்டை குழம்புக்கு ஒரு மசாலா விற்கிதுங்க, அதுவும் கொஞ்சம் லைட்டாக தூவிக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூளுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூனு போட்டுக்குங்க. எல்லாத்தையும் போட்டு அப்படியே ஒரு கலர் கலருங்க. இந்த பச்சை வாசனை போகிறவளுக்கு கலருங்க. கடைசியாக ஒரு ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூனு போதுங்க. நம்ம அப்புறம் செக் பண்ணி போட்டுக்கலாம் பத்தலைன்னா. நல்லா வதக்காச்சுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ தான் தண்ணி சேர்க்கணும். முதல்ல தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற பேஸ்ட் எல்லாம் கழுவி இதில் ஊற்றுறேங்க. இதில் அலசி ஊற்றிக்குங்க. பாருங்க, ரொம்ப திக்காக இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேங்க.
ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடுங்க. ரொம்ப திக்காக இருக்கனால கொஞ்சம் இந்த தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு டம்ளரு. அது கொதித்து வந்தால் சரியாக இருக்கும், அதுக்காக தான். இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க. இப்போ தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா கொதித்த உடனே நம்ம முட்டையை ஆட் பண்ணுவோம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆச்சு, ஆவிலாம் வருது பாருங்கள். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா கொதி வந்துச்சுங்க, நல்லா வாசனை வருதுங்க. எண்ணெய்லாம் கூட பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். பாருங்கள், 4 முட்டை வாங்கி வந்திருக்கேன். இதை உடச்சி ஊற்றலாம். முட்டை குழம்புன்னா முட்டை வாங்கி உடச்சி செய்தால் தான் அதான் முட்டை குழம்பு. நீங்கள் அவிச்சு முட்டை போட்டிங்கன்னா அது முட்டை குழம்பு மாதிரி இருக்காது. அதுக்கு நம்ம அவிச்சு அப்படியே சாப்பிட்டுடலாம். முட்டை குழம்புனா இந்த மாதிரி முட்டை வாங்கி உடச்சி ஊற்றி செய்தால் தான் முட்டை குழம்பு. சில பேர் முட்டையை அவிச்சிட்டு இதில் போட்டுருவாங்க. அவிச்ச முட்டையில் எப்படி இந்த மசாலாலாம் உள்ளே போகும்? போகவே போகாது. சும்மா சொல்லிக்கலாம் முட்டை குழம்புன்னு. ஆனால் முட்டை குழம்புனா இப்படி தான் முட்டையை உடச்சி ஊற்றி செய்யணும். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, முட்டையை அவிச்சிட்டு அதுக்கப்புறம் உரித்து இதில் ஆட் பண்ணுவாங்க. அது டபுள் வேலை. அது முட்டையை ஒரு தடவை அவிச்சிக்கிட்டு அதை உரிச்சிக்கிட்டு இதில் போட்டாலும் டேஸ்ட்டாகவே இருக்காது. இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி செய்யணும். அப்படியே மீடியம் தீயிலே வச்சுருக்கேன். நல்ல முட்டையாக இருந்தால் அப்படியே வந்து அழுக்காக இருக்கும். ரொம்ப பழைய முட்டையாக இருந்தால் உதிரி உதிரியாக ஆகிடும். பாருங்கள், எண்ணெய்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. வாங்க திறந்து பார்ப்போம். பாருங்க, முட்டை மேக்சிமம் வெந்து போச்சுங்க. அப்படியே லைட்டாக கலரி விடுங்க, இல்லை அடி பிடிச்சிருக்கும். பாருங்க, முட்டைலாம் வெந்து மேலே வந்திருக்கு. மேக்சிமம் வெந்து போச்சு. இப்போ ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம், இந்த பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியது தான்.
அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. யார் வேணால் செய்யலாங்க இதை. பேச்சுலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தூவியாச்சுங்க. முட்டை நல்லா வெந்து போச்சுங்க. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. அப்படியே மூடி வச்சுடுங்க. நம்ம சாப்பிடும் போது திறந்தா போதும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.